Hi friends, welcome to middle class marumagal channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 100 days weight loss சேலஞ்சில் day 20 no sugar no oil deep fry no rice challenge தான் நம்ம 100 டேஸ்க்கு எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கும் போல் இன்றைக்கி மார்னிங்கும் 5:30க்கு எழுந்தேன். நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரதுக்குள்ளே தம்பி பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் பாலை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் தண்ணி குடிச்சிட்டு மேலே ஏறி வரத்துக்கு 6 o'clock பக்கமாக வந்துட்டு ஆயிடுச்சு. தம்பி பாப்பாவை கீழேயே விட்டுட்டு நம்ம டெரஸ்க்கு வர முடியாது. பாவா ஊருக்கு போயிருக்கிறதுனால அவங்க வந்துட்டு நான் எந்திரிக்கிறப்பயே கூடவே எந்திரிச்சிட்டாங்க. சரி, நான் அவங்க டெரஸில் விளையாட விட்டுட்டு, ரொம்ப குளிர்லாம் இல்லை, அதனால் வந்துட்டு பசங்களை வந்து விளையாட விட்டுட்டேன் டெரஸில். அப்புறம் நான் வந்துட்டு வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிட்ஸ் இருந்ததுனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்குள்ள எனக்கு வெயிலே வந்துருச்சு. பாப்பா வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு மேலே ஏறி தான் உட்காந்துருந்தா. இடுப்பில் தூக்கி வச்சுட்டு நடந்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்புறம் வந்துட்டு பாப்பா சரிம்மா நான் இறங்குறேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டா அவளே. கொஞ்ச நேரம் நடந்துட்டு, எப்பயும் அரை மணி நேரம் நடப்பேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்துட்டு 1/4 மணி நேரம் தான் நடந்தேன். நடந்து முடிச்சதுக்கப்புறமா வந்து எப்பயும் போல் ஸ்கிப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று வந்து ஸ்கிப்பிங் பண்ணவே இல்லை. ஆமாம், ஸ்கிப்பிங் பண்ணவே இல்லை நினைக்கிறேன். டே 19ல் மேலே போக விடலை தம்பி பாப்பாவும், அதனால் ஸ்கிப்பிங் பண்ணவே இல்லை. நான் டே 20லேருந்து எப்படியாவது எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும், டைம் வந்து கம்மியாக இருந்தாலும் எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு டே 19லேயே உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால் வந்துட்டு இன்றைக்கி வாக்கிங் வந்துட்டு 50 மினிட்ஸாக கம்மி பண்ணிவிட்டு ஸ்கிப்பிங்கும் கொஞ்ச நேரம் மட்டும் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டே 11லேயோ 12லேயோ சரியாக தெரியல, வீடியோஸ் கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சும்மா வந்துட்டு அன்னைக்கு மட்டும் பண்ணி பார்த்தேன், நம்மளுக்கு செட் ஆகுதா, நம்ம இருக்கிற டயட்டோடு வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணால் திரும்ப அதிகமாக வந்து பசிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு வந்துட்டு நான் வந்துட்டு பார்த்தேன். அப்போ வந்துட்டு ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் பசிக்கலை, கரெக்டாக தான் இருந்துச்சு, எப்பயும் போல தான் இருந்துச்சு. அப்போயே வந்துட்டு சரி நம்ம இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு 3 எக்ஸசைஸ் மட்டும் சிம்பிளாக வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா வயிற்று பகுதிக்கு மட்டும் நல்லா ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி அந்த 3 எக்ஸசைஸ் தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வந்து குனிஞ்சு கட்டை விரலை வந்து தொடணும். நீங்கள் டெலிவரி ஆகி இப்போ தான் வந்துட்டு 1 year ஆயிருக்கு, ஃபீடிங்லாம் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை இப்போ நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நார்மல் டெலிவரினா 6 மந்த்லேயே இதை கண்டிப்பாக பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆனால் டயட்டு நான் ஃபாலோ பண்ணுற டயட் வந்து கண்டிப்பாக ஃபீடிங்லாம் ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் பண்ணுற டயட்டை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ நான் பண்ணுற எக்ஸசைஸு டே 11 பண்ணுறப்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் நேராக நின்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஃபஸ்ட்டு டே நான் ட்ரை பண்ணுறப்ப கட்டோட தொடுறப்ப கொஞ்சம் வந்துட்டு கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக டெலிவரி ஆகி 6 மந்த்துக்கு மேலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நின்று கட்டை விரலை தொட்டு பாருங்கள். ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்கள். எந்த பெயினும் இல்லாமல் நார்மலாக இருந்துச்சுன்னா இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். நல்லா வயிற்று பகுதிக்கு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். சிம்பிளானது தான், ரெகுலராகவே பண்ணலாம்.
ஆனாலும் தம்பி பாப்பா வந்து டெரஸில் விளையாண்டுட்டு இருக்கிறதுனால எனக்கு அவங்க மேலேயே தான் வந்துட்டு தோணிகிட்டே இருந்துச்சு. எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவங்களையே பார்த்துக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. என்னென்னா அங்கே கார்டன் மாதிரி குட்டி பெட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் அங்கே சைடில் தெரியுதுல்ல, அது அங்கே வந்துட்டு மண்ணை தொட ஆரம்பிச்சிருவாங்க தம்பி பாப்பா ரெண்டு பேருமே. சொன்னாலும் வந்துட்டு கேட்குறதில்ல. பாப்பா போகிறான்னு சொல்லிட்டு தம்பி போயிடுறது, தம்பி போகிறான்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிடுறது. ஒன்றும் பண்ண முடியாது. குட்டீஸ்னால் அப்படி தான் இருப்பாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக டெலிவரி முடிஞ்சு ஃபீடிங்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா வாக்கிங்காவது பண்ணுங்கள். அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங்காவது பண்ணுங்கள். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஓகேவாக இருக்கும். வாக்கிங் பண்ணுறப்ப அதுவும் மார்னிங் டைம் வாக்கிங் பண்ணுறது செம்மையாக இருக்குங்க. பாபா வந்து இல்லை அப்படிங்கிறதுனால தம்பி பாப்பா பாபா கூடயே தூங்கிடுவாங்க. அவங்க இல்லை அப்படிங்கிறதுனால நான் டெரஸ்லேயே வாக்கிங் பண்ணேன். இல்லைன்னா கீழே கிரவுண்டு உங்களுக்கு காமிச்சு பார்த்தீங்களா, அந்த கிரவுண்டில் தான் வந்துட்டு நான் போய் எப்பயுமே வந்துட்டு வாக்கிங் பண்ணுவேன். தெரியுது பார்த்தீங்களா, இப்போ டெரஸில் இருந்து காமிக்கிறேன், அதனால் ரொம்ப குட்டி கிரவுண்டு மாதிரி தெரியுது. கீழே நல்லா போய் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்கும். எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து நல்லா தண்ணி குடித்தேன். ஸ்கிப்பிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு டெரஸ்லேருந்து கீழே வந்த உடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் டீ குடிப்பேன். க்ரீன் டீ குடித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்துட்டு திரும்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் அப்போ தான் வந்துட்டு திரும்ப தண்ணி குடிக்கிறது. நான் ஃபுல் டேவே வந்துட்டு ஃபஸ்ட் டேலேருந்து 20 வரைக்குமே அரை மணி நேரத்துக்கு ஒரு டைமு, முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு டைம்னு சொல்லிட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கிட்டு தான் இருப்பேன். நான் வந்து சம்மர் டைமில் தான் டயட்டை ஃபாலோ பண்ணுறேன். அதனால் தண்ணி அதிகமாக வந்துட்டு உடம்புக்கும் தேவைப்படுது. மார்னிங் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன்னா தர்பூசணி தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தர்பூசணியில் தர்பூசணி வந்து எடுத்துக்கிட்டேன். எப்பயும் வந்துட்டு கட் பண்ணி போட்டு அந்த சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவேன். ஸ்பூன் வச்சு குத்தி சாப்பிடுவேன். சரி, ஆனால் இப்போ அப்படியே சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் ஸ்கூல் படிக்கிறப்ப வந்துட்டு நல்லா வெயில் அடிக்கும்ல, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடலாம் போயிட்டு தர்பூஸ் கடையில் நின்று இது மாதிரி தர்பூஸ் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் இருக்குது. ரொம்ப ஜாலியாக இருக்கும், மறக்க முடியாத டேஸ். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது டேஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. பாப்பா தம்பிக்கு இன்றைக்கி மார்னிங் வந்து தோசை தான் ஊற்றி கொடுத்துருந்தேன். தம்பிக்கு லன்ச் பாக்ஸுக்கும் ரெடி பண்ணி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. பாப்பாவுக்கும் தோசை ஊட்டி விட்டுட்டேன். ஆனால் நம்ம என்ன தான் வந்துட்டு பார்த்து பார்த்து ஊட்டி விட்டாலும் குட்டீஸ் வந்து நம்ம சாப்பிட்றப்ப நம்ம என்ன சாப்பிட்றோமோ அவங்க நம்ம கூட வந்து சாப்பிட்றதுக்கு தான் விரும்புவாங்க. அதே மாதிரி பாப்பாவும் என் கூட உட்காந்து வந்து தர்பூசணி தான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. நீங்கள் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு ரெண்டு விஷயத்தை மட்டுமா ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, நல்லா வாக்கிங் போங்க. ஒரு நாளைக்கு வந்து அரை மணி நேரமாவது, ஃபஸ்ட்டு வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷம்னு ஸ்டார்ட் பண்ணி அரை மணி நேரமாவது வந்துட்டு வாக்கிங் போங்க. அதுக்கு மேலே போகிறது வந்து உங்களோட விருப்பம். அப்புறம் நல்லா தண்ணி குடிங்க. வாட்டர் ரிமைண்டர் ஆப் வந்து நிறையா இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி ஃபோனில் வந்துட்டு எத்தனை விஷயங்கள் இருக்குது, அதில் நல்ல விஷயங்கள் நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும்.
வாட்டர் ரிமைண்டர் ஆப் கூட ஃபோனில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து அதை டவுன்லோட் பண்ணி அதை வந்துட்டு யூஸ் பண்ணி நல்லா தண்ணி குடிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா தண்ணி குடிக்கிறீங்களோ உங்கள் ஸ்கின்னும் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்குது. எனக்கே நல்லா சேஞ்சஸ் தெரியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லஞ்சுக்கு வந்துட்டு முருங்கைக்காவை வந்துட்டு அப்படியே வந்துட்டு வெங்காயம், தக்காளி, அப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருந்தேன். பாபா வந்துட்டு இல்லாதனால இப்போ வந்துட்டு நம்ம குழம்பா வச்சோன்னா சத்தியமாக வந்து காலியாகாது. நம்ம தான் ரைஸ் சாப்பிட மாட்டோம்ல, அப்புறம் யார் குழம்பு ஊற்றி சாப்பிட்றது? தம்பி பாப்பாவும் வந்துட்டு அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக குழம்பு ஊற்றி சாப்பிட மாட்டாங்க. நான் தான் அவங்கள வந்துட்டு பிடிச்சி ஊட்டி விடணும். ஆனால் பாப்பாவுக்கு இந்த முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும். அதுக்குள்ளே இருக்க சதையை வந்துட்டு எடுத்து கொடுத்தா செம்மையாக சாப்பிடுவா. தம்பிக்கு இதை போட்டு நல்லா பெரட்டி சாதத்தை ஊட்டி விட்டேன். அப்படியே கொஞ்சமாக தயிர் சாதமும் ரெண்டு பேர்த்துக்கும் ஊட்டியாச்சு. ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால வீடியோஸ் ஷூட் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் ஷூட் பண்ணவே முடியல. ஆனால் எனக்கு என்னமோ பாப்பா அந்த முருங்கைக்காய் சாப்பிட்றத பார்க்கவே ஆசையாக இருக்கும். நானும் ஒரு பிளேட்டில் முருங்கைக்காய் போட்டு சாப்பிட்டேன் லஞ்சுக்கு. முருங்கைக்காவை இல்லை எந்த ஒரு காயோ இது மாதிரி நான் நார்மலாக பெரட்டுறேன் அப்படின்னாவே நானும் சாப்பிடுவேன் டயட்டில் இருக்கிறதுனால. அதனால வந்து மோஸ்ட்லி வந்துட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைப்பேன். நான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய், அப்புறமே வந்துட்டு மற்ற எண்ணெய்கள் ரிஃபைண்ட் ஆயிலெலாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுவேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைக்கிறது. இங்கே ஹரியானாவில் நார்மலாக இருக்கிற மார்க்கெட்டில் தான் வந்துட்டு முருங்கைக்காய் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். பெரிய மார்க்கெட்டுக்கு போனால் தான் வந்துட்டு முருங்கைக்காய் வாங்க முடியும். குழந்தைங்கள வச்சுட்டு கண்டிப்பாக நம்மளாலலாம் அவ்வளோ தூரம் போக முடியாது. நான் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் போய் வருவேன். அதனால் பாபா போய் வரப்பயே வந்துட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தார், பாப்பாவுக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு. டேஸ்ட் வைஸ் வந்துட்டு முருங்கைக்காய் ஹரியானாவில் வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காதுங்க. நம்ம ஊர் முருங்கைக்காய் லெவலில் இருக்காது. பட் இந்த டைம் அந்த முருங்கைக்காய் வந்துட்டு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. சீசன் டைமாக என்னென்னு தெரியல, அதனால தான் கொஞ்சம் முருங்கைக்காய் கொஞ்சம் இந்த டைம் வந்து டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஒன்றும் இல்லைங்க, வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு சும்மா அப்படியே ஒரு பரட்டு பரட்டி இருந்தேன், அவ்வளோதான். மார்னிங் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால வந்துட்டு லஞ்ச் டைமில் லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் குட்டீஸ் இருக்கிறதுனால எனக்கு வந்து டைம் இருக்காது. அவங்க தம்பி தூங்குற டைமுக்கு பாப்பா தூங்க மாட்டா, பாப்பா தூங்குற டைமுக்கு வந்து தம்பி தூங்க மாட்டான். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் வீட்டில் எதுவுமே பண்ணவே இல்லை. பாபா வேறு இல்லை, அதனால நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணேன்னா கண்டிப்பாக அது மீதி ஆகிடும். ரெண்டு பேரும் மீதி வச்சுட்டாங்க அப்படின்னா நான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்துட்டு நான் பண்ணவே இல்லை. ஸ்ரீக்கிட்டேயே கேட்டேன், உனக்கு வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வேணுமா, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றியான்னு கேட்டேன். இல்லை இல்லைம்மா, எனக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் போட்டு கொடுத்துட்டேன். பாலும் கூடவே கொடுத்தாச்சு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரப்போ எனக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். வேணான்னு சொன்னேன். இல்லை பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கும் டெம்டிங் ஆகும்ல, அதனால வந்துட்டு இந்த பொட்டுக்கடலை ட்ரை ரோஸ்ட் பண்ண பொட்டுக்கடலை, இது ஜீரா மிக்ஸ்டு பொட்டுக்கடலை, ஜீரானா சீரகம் வந்துட்டு அப்படியே பவுடர் பண்ணி போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கும் பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரட் தான். ரொம்ப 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 பிடிக்கும். என்னோடய ஃபேவரட். தம்பிக்கும் பொட்டேட்டோ சிப்ஸ்னால் வந்து ரொம்ப ஃபேவரட். யாருக்கு வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கும் பொட்டேட்டோ சிப்ஸ் பிடிக்காதுன்னு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் யாருக்காவது பிடிக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பொட்டேட்டோ சிப்ஸ்னால் பிடிச்சிருக்கும். வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இல்லாமல் நம்ம சாப்பிடாம இருக்கிறது வேறங்க. ஆனால் ஸ்நாக்ஸ் பிடிச்சது எல்லா ஸ்நாக்ஸையும் வீட்லேயே வச்சுக்கிட்டு நம்ம அந்த டயட்டை கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணுற பார்த்தீங்களா, அது பெரிய விஷயந்தான். இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் எனக்கு செம்ம டெம்டிங்காக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் அதை சாப்பிடவே இல்லை. நைட்டுக்கு தம்பி பாப்பாவுக்கு இட்லி ஊற்றி சாப்பிட வச்சுட்டு நான் வந்து நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்கெட் மட்டும் நாலே நாலு மட்டும் எடுத்துக்கிட்டேன். மதியம் வந்து முருங்கைக்காய் சாப்பிட்டு நல்லா தண்ணி குடிச்சேங்க. அதே வந்து நல்லா ஒரு ஏப்பமே வந்துருச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு முருங்கைக்காய் சாப்பிட்டு. அதனால் வந்துட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறப்ப நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. நைட்டு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்டு தண்ணியில் தொட்டு சாப்பிட்றதோட நிப்பாட்டிட்டேன். பாலில் வெறும் பாலில் தொட்டு சாப்பிட்லாம். சுகர் வந்துட்டு ஆட் பண்ணாமல் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணலாம். எனக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் இந்த ஸ்மெல் அந்த அது போட்டால் திரிஞ்ச மாதிரி ஆகிடுது, அதுவும் வந்துட்டு பிடிக்க மாட்டேங்குது. அதோடு வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம சாப்பிட மாட்டோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து நோ சுகர் டயட்டில். அதனால் பாலில் தொட்டு சாப்பிடாம தண்ணியில் தொட்டு சாப்பிட்டுப்பேன். அது எனக்கு பிடிச்சிருக்கு. அது அப்படியே பழகிடுச்சு. 20 டேஸ் ஆகிடுச்சுல, அதனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால் அப்படியே வந்துட்டு சாப்பிட்டேன். ரொம்ப போர் அடிச்சுன்னா வெறும் நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்டை கூட சாப்பிடுவேன். இன்றைக்கி என்னோடய டயட் டே இப்படி தான் போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா தண்ணி குடிக்கணும். நல்லா தண்ணி குடிக்கிறது உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பாய்.